Praise the Lord. Hallelujah.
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 கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் தந்த நல்ல சிலாக்கியத்திற்காக சர்வவல்லமுள்ள தேவனை நான் துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்து வந்த எல்லாரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்து வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா.
Hallelujah.
இந்த நாளிலே ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை என்னவென்று சொன்னால், நாம் வாசித்த சங்கீதம் ஐம்பத்தி மூணு அதனுடைய ஆறாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக.
சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக.
தேவன் தம்முடைய
தேவன் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும்.
ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் இன்னைக்கு உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை என்னவென்று சொன்னால், தேவன் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை அவர் திருப்புகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. அல்லேலூயா. தேவன் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை அவர் திருப்புகிறவர். ஆமென். அல்லேலூயா. பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களும் யூத ஜனங்களும் பல நாட்டார் நாட்டு நபர்களிடத்தில் அல்லது அந்நிய ராஜாக்களிடத்தில் அவர்கள் அடிமைகளாயிருந்தார்கள் அல்லது சிறையிருப்பாயிருந்தார்கள். அல்லேலூயா. நியாயாதிபதியினுடைய நாட்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னா, ஸ்தோத்திரம், இஸ்ரவேல் ஜனங்களும் சரி யூத ஜனங்களும் சரி அந்நிய ராஜாக்களுடைய கையின் கீழே அவர்கள் என்ன செஞ்சாங்க? அடிமைகளாயிருந்தார்கள், சிறையிருப்பு இருந்தார்கள். காரணம், ஸ்தோத்திரம், எப்பெல்லாம் அவங்களுக்கு உணர்வு வருமோ அப்பதான் ஆண்டவர் அவர்களுடைய சிறையிருப்பை மாற்றுவார். காரணம் இப்படி பாருங்க, ஸ்தோத்திரம், அவங்க சிறை இருக்கும் போது ஆண்டவரை நோக்கி முறையிடுவாங்க. ஆண்டவரே, எங்களுடைய சிறையிருப்பை மாற்றும், எங்களுடைய கஷ்டத்தை மாற்றும், எங்களுடைய பிரச்சனைகளை மாற்றும், எங்களுடைய பிரதிகூலங்களை மாற்றும், எங்களுடைய சஞ்சலங்களை மாற்றும் என்று சொல்லி அழுவார்கள், புலம்புவார்கள், கூக்குரலிடுவார்கள். உடனே ஆண்டவருடைய சத்த, அந்த அவங்க கூப்பிடுற சத்தம் ஆண்டவர் சமுத்திரத்தினுடையும் ஆண்டவர் என்ன செய்வாரு? அவர்களை ரட்சிக்க ஒரு ரட்சகனை எழுப்புவார். இன்னும் குறிப்பாய் சொல்ல போனால் நியாயாதிபதிகளை ஆண்டவர் எழுப்புவார். இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே, யூத ஜனங்களுக்குள்ளே நியாயாதிபதிகளை எழுப்பி அவர்களுடைய தலைமையிலே இஸ்ரவேல் ஜனங்களுடைய ஆண் மக்கள் எல்லாரும் அந்த அந்நிய ராஜாவினுடைய சோத்திர ராஜாவுக்கு விரோதமாய் அவருடைய படைகளுக்கு விரோதமாய் போய் யுத்தம் செய்து என்ன செய்வாங்க? தங்களுடைய நாட்டையும் தங்களுடைய ஜனங்களையும் அவர்கள் மீட்டெடுப்பார்கள். ஹல்லேலூயா. எப்ப உணர்வடைகிறார்களோ, எப்ப மனம் திரும்புறாங்களோ, எப்ப தங்களை தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்துல வருகிறார்களோ, அப்ப தேவன் என்ன செய்கிறாரு?
அல்லேலூயா.
அவருடைய சிறையிருப்பை மாற்றுகிறவராயிருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. நியாயாதிபதிகளுடைய புத்தகத்தை நீங்க வாசிங்கன்னா பல முறை இப்படித்தான் விழுந்து போவாங்க, மறுபடியும் ஆண்டவர் சமூகத்துல முறையிடுவாங்க, ஆண்டவர் சிறையிருப்பை மாற்றுவார்.
ஆமென்.
எப்பொழுதெல்லாம் அவருடைய வாழ்க்கையில சிறையிருப்பை மாற்றுகிறாரோ அப்பொழுது அவர்களுக்கு ஸ்தோத்திரம், களிப்பும் மகிழ்ச்சியும் உண்டாகும். கொஞ்ச நாள் நல்லா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க, ஆண்டவரை துதிப்பாங்க, ஆராதிப்பாங்க, வசந்தம் நினைப்பாங்க. மறுபடியும் அக்கிரமம் செய்து பாவம் செய்து விழுந்து போவார்கள்.
ஆமென்.
ஆண்டவரே சில அந்நிய ராஜாக்களுடைய கையிலே ஒப்பு கொடுப்பார். அல்லேலூயா. இது நியாயாதிபதிகளுடைய நாட்களில் நடந்த சம்பவம்.
அல்லேலூயா. ஆமென்.
ஆனா அதிக வருஷம் இவர்கள் சிறையிருப்பாய் இருந்தது எகிப்திலே பார்வோனுக்கு கீழே என்ன செஞ்சாங்க? நானூத்தி முப்பது வருஷம் அவங்க அடிமைத்தனமாய் இருந்தாங்க.
ஆமென்.
அவர்கள் சிறையிருப்பாய் இருந்தார்கள்.
ஆமென்.
அவர்களை விடுவிக்க யாருமே இல்லை. மிகுந்த வேதனை. அவர்கள் சுயமாய் எங்கேயும் போக முடியாது, தாங்கள் நினைத்த மாதிரி ஆராதிக்க முடியாது, தாங்கள் நினைக்க மாதிரி என்ன செய்ய முடியாது, அவர்கள் தேவனை துதிக்க முடியாது, குடும்பத்தாரோடு கூட நேரத்தை செலவழிக்க முடியாது, சந்தோஷமா இருக்க முடியாது, பிள்ளைகளோடு கூட சந்தோஷமா இருக்க முடியாது. ஆமென். அல்லேலூயா.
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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, ஸ்தோத்திரம். பல முறை இவங்க என்ன செஞ்சாங்க? பல முறை பல முறை இவங்க எல்லாரும் என்ன செஞ்சாங்க? வேதனையிலும் துக்கத்திலும் சஞ்சலத்திலும் தவிப்பிலும் இவர்கள் சூழ்ந்து கொண்டிருந்தார்கள்.
ஆமென்.
அல்லேலூயா.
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 நானூத்தி முப்பது வருஷம் இவருடைய கூக்குரல், இவருடைய ஒரே ஜெபம், இவருடைய ஒரே வேண்டுதல், இவருடைய ஒரே ஜெப விண்ணப்பம், ஒரே ஸ்தோத்திரம், அழுகையும் புலம்பலும் வேதனையும் சஞ்சலமும். இவருடைய ஒரே ஜெபம் என்னது?
ஆமென்.
இந்த சிறையிருப்பிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும், இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும்.
ஆமென்.
இதுதான் இவங்களுடைய முழு ஜெபம். அல்லேலூயா. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இவங்க ஜெபிக்கிற ஜெபம் எல்லாம் இதுதான்.
சைலண்ட்.
ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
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 ஸ்தோத்திரம். ஆமென். ஹல்லேலூயா. அப்ப உங்களுடைய ஜெபம் எல்லாம் அதுதான்.
அல்லேலூயா.
எப்படியாவது இந்த சிறையிருப்பிலிருந்து விடுதலை வேணும், எங்களை மீட்டு விடும், எங்களை ரட்சியும், எங்களை காப்பாற்றும். இவருடைய கூக்குரல் அதுதான். அப்ப இந்த கூக்குரல் ஆண்டவருடைய சமூகத்தில் எட்டின போது அவர்களை ரட்சிக்க ஆண்டவர் செலெக்ஷன் பண்ண தெரிந்து கொண்ட பாத்திரம் தான் மோசே.
மோசே.
மோசேயை அனு- அனுப்பி எகிப்திலே அவருடைய அடிமைத்தனத்திலிருந்து சிறையிருப்பில் இருந்தவர்களை மீட்டெடுத்தார். அல்லேலூயா.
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 ஸ்தோத்திரம். எனக்கு இந்த வார்த்தையை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஆமென்.
ஆமென். அல்லேலூயா.
தேவனுடைய வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நீங்க என்ன செய்யணும்? ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்க என்ன செஞ்சிருக்கலாம், சில சிறையிருப்புக்குள்ளா இருக்கலாம். ஆமென்.
ஆமென்.
கடன் பிரச்சனைங்கிறதான சிறையிருப்புல இருக்கலாம், ஏதாவது கவலை என்கிறதான சிறையிருப்புல இருக்கலாம், ஏதாவது வியாதி என்கிற சிறையிருப்புல இருக்கலாம், குடும்ப பிரச்சனை என்கிற சிறையிருப்புல இருக்கலாம், ஸ்தோத்திரம், சஞ்சலம் என்கிற சிறையிருப்பில் இருக்கலாம், துக்கம் என்கிற சிறையிருப்பில் இருக்கலாம், ஸ்தோத்திரம், பிசாசின் பிடி என்கிற சிறையில் இருப்பில் சிறையிருப்பில் இருக்கலாம். அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
இப்ப சம்பந்தமே இல்லாம உங்களைய தர தரன்னு பிடிச்சு இழுத்து கொண்டு ஒரு ரூமுக்குள்ள அடைச்சிட்டா எப்படி இருக்கும்?
சரியான கோபம் வரும்.
சம்பந்தமே இல்ல, ரீசனே இல்ல, ஒரு காரணமும் சொல்லல, தர தர தரன்னு பிடிச்சு இழுத்து கொண்டு போய் ரூமுக்குள்ள போட்டு அடைச்சு வச்சுட்டா, பூட்டி வச்சுட்டா என்ன ஆகும்?
கோபம்.
ஆமென், அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
என்ன செய்வோம்?
கோபம்.
கதவை அடிச்சு பார்ப்போம், ஜன்னல் அடிச்சு பார்ப்போம், இல்லையா?
தப்பிக்க
என்னென்னமோ சத்தம் போட்டு பார்ப்போம், என்னென்னமோ செஞ்சு பார்ப்போம்,
வெளியே வரதுக்கு முயற்சி பண்ணுவோம்.
முயற்சி பண்ணுவோம், இல்லைங்களா? ஆனாலும் முடியல. அப்ப என்ன செய்ய முடியும்?
கதவை தான் உடைக்கணும்.
உடைக்க முடியல, அப்புறம் என்ன பண்ணுவோம்?
கத்துவோம்.
உள்ளே உட்காந்துக்கணும்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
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 ஸ்தோத்திரம். அது மாம்சீகமா செஞ்சா மாம்சீகமா நம்ம முயற்சி பண்ணி பார்ப்போம், ஒண்ணும் முடியாது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம், அல்லேலூயா,
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென், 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 அல்லேலூயா.
அல்லேலூயா.
இதை ஒரு தீவிரவாதி கையில கிட்ட நம்ம மாத்திட்டு வச்சுங்க, என்ன பண்ணுவோம்?
கம்முன்னு உள்ளே உட்காந்துக்கணும்.
ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஒண்ணும் பண்ண முடியாது. அவன் சொல்றதான் செய்யணும், இல்லைன்னா அவ்வளவுதான், அவ்வளவுதான், இல்லைங்களா?
சுட்டாலும் சுட்டாது, பொழைக்க பார்த்தாலும் பத்தாது, சாக ஒன்றும் பண்ண முடியாது.
ஸ்தோத்திரம். அப்ப அப்ப ஏன் அவனை அடிக்க போக வேண்டியதானே?
முடியாது. அவன் நம்மளே அடிக்கிறதாச்சு, நாம எப்படி அடிக்கிறது?
அல்லேலூயா, ஆமென்,
ஆமென்.
ஆமென்.
ஸ்தோத்திரம். கதவும் ஜன்னலும் நம்மளை திருப்பி அடிக்காது, அதனால அதை வேணா அடிச்சிடலாம்.
அடிக்காது, அதனால வேண்டாம் அடிக்கலாம்.
ஆமென். தீவிரவாதி அடிக்க முடியாது, இல்லைங்களா?
அடிக்க முடியாது, அடிக்க
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப கவனிங்க, ஒருவர் மத்தியில நம்ம சிறையிருப்பு இருக்கும் போது நம்ம சுயமாய் எதையும் செய்ய முடியாது. அப்பதான் அப்ப இது மாதிரிதான் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே பார்வோன் கீழே அடிமைத்தனமாய் சிறையிருப்பு இருந்தார்கள்.
ஆமென்.
அவர்கள் சுயமாய் எதையும் செய்ய முடியாது. குடும்பத்தாரோடு கூட நேரத்தை செலவழிக்க முடியாது, பிள்ளைகளோடு கூட நேரத்தை செலவழிக்க முடியாது, கணவன் மனைவியோடு கூட, மனைவி கணவரோடு கூட நேரத்தை செலவழிக்க முடியாது.
ம்.
இவங்களுடைய டார்கெட் எல்லாம் இருந்தது வேலை, வேலை, வேலை.
வேலை வேலை, பணம் பணம்.
அடிமையா இருந்து கொத்தடிமையாய் வேலை செய்து கொண்டிருந்தார்கள்.
அல்லேலூயா. அதனால அவங்களுடைய மனசு கொண்டு வேதனை, சரீரம் கொண்டு வேதனை, இறுதி கொண்டு வேதனை, உள்ளம் கொண்டு வேதனை. அப்ப அவங்க எல்லாம் டைம் கிடைக்கும் போதெல்லாம் இருந்து ஆண்டவரை கூக்குரலிடுறாங்க, முறையிடுறாங்க, ஜெபிக்கிறாங்க, எப்படியாவது இந்த சிறையிருப்பை மாற்றுங்க ஆண்டவர்.
ஆமென்.
ஆமென்.
இன்னைக்கு நம்முடைய ஸ்தோத்திரம், அவர்கள் எப்படி அவ்வளவு நே அவ்வளவு நெருக்கத்திலும் துன்பத்திலும் துயரத்திலும் பிரச்சனையிலும் அவர்கள் கூக்குரலிட்டு முறையிட்டார்களோ, அது மாதிரி உனக்கு என்ன சங்கடமோ, உனக்கு என்ன பிரச்சனையோ, உனக்கு என்ன வேதனையோ, உனக்கு என்ன சஞ்சலமோ, உன்னை உனக்கு என்ன வியாதியோ, உனக்கு என்ன தேவையோ, அதன் மத்தியிலே நீ கூக்குரலிட வேண்டும், அதன் மத்தியிலே நீ முறையிட வேண்டும். உன் சிறையிருப்பை மாற்றும்படியாய், சரீர ரீதியா இருக்கிற சிறையிருப்பு, உன்னுடைய ஆவி ரீதியா இருக்கிற சிறையிருப்பு, உன்னுடைய ஆத்மா ரீதியா இருக்கிற சிறையிருப்பை என் தேவன் மாத்திரமே மாற்ற முடியும்.
ஆமென்.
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 அல்லேலூயா.
ஹல்லேலூயா,
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
பிசாசின் எல்லா அந்தகார கிரியைகளை ஸ்தோத்திரம் கட்டி முறிக்கத்தக்கதான தேவ வல்லமை, தேவ அதிகாரத்தை நம்முடைய கரங்களிலே கொடுத்திருக்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும்.
அல்லேலூயா. ஆமென்.
அப்ப நம்முடைய சிறையிருப்பை மாற்றணும்னா தேவன் நினைக்க வேண்டும்.
ஆமென்.
ஆமென்.
அப்ப இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஸ்தோத்திரம் நானூத்தி முப்பது வருஷம் இருந்த அந்த சிறையிருப்பை தேவன் மாற்றினார். மாற்றின போது பாருங்க ஸ்தோத்திரம், நானூத்தி முப்பது வருஷம் இல்லாத சந்தோஷமும் மகிழ்ச்சியும் என்ன செஞ்சதுங்க?
ஒரு செகண்ட்ல கிடைச்சது.
ஒரே நாள்ல எல்லாரும் பணக்காரர் ஆயிட்டாங்க.
ஆமென்.
ஹலோ, ஒரே நாள்ல எல்லாரும் பணக்காரர் ஆயிட்டாங்க.
ஆமென்.
ஏன் தெரியுமா? அங்கிருந்து கிளம்பும்போது சும்மா போகலீங்க, சும்மா போகல.
தேசத்தை கொண்டு எடுத்தார்கள்.
எல்லாரும் எகிப்தில் இருக்கிற ஒவ்வொரு யார் யார்கிட்ட அடிமையா இருந்தாங்களோ அவங்ககிட்ட வெள்ளி, பொண்ணு, தங்கம், இருக்கிற பொருள், உடைமைகள் எல்லாம், ஆடு மாடு என்னென்ன இருக்கோ எல்லாமே கேட்டு வாங்கினாங்க.
எல்லாத்தையும்.
ஆமென்.
கேட்டோடனே அவ்வளவு தந்துட்டாங்க. ஒரே நாள்ல எல்லாரும் பணக்காரர் ஆயிட்டாங்க.
ஸ்தோத்திரம்.
அங்கிருந்து விடுதலையாக்கப்பட்டு சிறையிருப்பிலிருந்து மீட்டெடுத்து ஆண்டவர் ஸ்தோத்திரம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்துக்கு அழைத்து கொண்டு போனார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தபோது ஸ்தோத்திரம் ஜனங்கள் எல்லாரும் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல இருந்தாங்க. ஸ்தோத்திரம், அவர்கள் கவலையோடு இருந்தாங்க, துக்கத்தோடு இருந்தாங்க. தங்களை வழிநடத்துவதற்கு நல்ல ஒரு மேய்ப்பன் இல்லை, அவர்களுக்கு சரியான ஒரு வழி தெரியாது. அவர்கள் ஸ்தோத்திரம் என்ன செஞ்சாங்க? குழியிலே விழுந்திருந்தார்கள், புத்தி மழுங்கி போயிருந்தார்கள். அவர்களுக்கு ஆலோசனையை சொல்ல யாரும் இல்லை. மேசியா எப்பொழுது வருவார்? ஏன்னா அந்த நாட்கள்ல இவங்க ரோம சாம்ராஜ்யத்தின் கீழே அடிமைத்தனமா இருந்தாங்க. யாருங்க? அதே இஸ்ரவேல் ஜனங்கள், அதே தேவ ஜனங்கள் ரோம சாம்ராஜ்யத்தின் கீழே அடிமைத்தனமா இருந்தாங்க. அப்போ அவங்களை விடுவிக்க யாரும் இல்லை. அப்ப அவங்களுடைய எதிர்பார்ப்பெல்லாம் எங்களை ரட்சிக்க, எங்களை காப்பாற்ற மேசியா வருவார் என்கிற எதிர்பார்ப்போடு இருந்தாங்க.
ஆமென்.
அப்பதான் இயேசு கிறிஸ்து வந்தார். நல்ல நானே நல்ல மேய்ப்பன், தன்னுடைய ஆடுகளுக்காக ஜீவனையும் கொடுக்கிற இயேசு கிறிஸ்து வந்தார்.
அவர்களை நல்வழிப்படுத்தினார். அவர்களுக்கு நல்ல மேய்ப்பனாய் இருந்தார். அவர்களுக்கு ஆலோசனை சொன்னார். அவர்களுக்கு அற்புதத்தை செய்தார், அதிசயத்தை செய்தார், சுவிசேஷம் அறிவித்தார், வியாதியிலிருந்து விடுவித்தார். எந்தெந்த சிறையில் இரு- சிறையிருப்பில் இருந்தார்களோ அந்த சிறையிருப்பில் சிறையிருப்பில் இருந்து ஒவ்வொரு ஜனங்களையும் கர்த்தர் மீட்டார்.
ஆமென்.
பிசாசின் பிடியில் இருந்தவனை அந்த பிசாசு பிடி பிசாசு என்கிற சிறையிருப்பில் இருந்து மீட்டார்.
ஆமென்.
குருடனை சோத்திரம் குருட்டு தன்மையிலிருந்து அந்த சிறையிருப்பில் இருந்து விடுவித்து அவனுக்கு பார்வை கொடுத்தார்.
ஆமென்.
செவிடனை கேட்க முடியாது இருக்கிற அந்த சிறையிருப்பிலிருந்து விடுவித்து கேட்க செய்தார்.
ஆமென்.
முடவனை ஸ்தோத்திரம் நடக்க முடியாது இருந்த அந்த சிறையிருப்பை மாற்றி அவனை நடக்க வைத்தார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
யாரெல்லாம் என்னென்ன சிறையிருப்பில் இருந்தாங்களோ அந்த சிறையிருப்பிலிருந்து இயேசு கிறிஸ்து விடுவித்து அவர்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுத்தார்.
ஆமென்.
அல்லேலூயா.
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 இப்ப நீங்க ஒரு சிறையிருப்பில் இருக்கிறீங்க, நீங்க ஒரு கஷ்டத்துல இருக்கிறீங்க, உங்களுடைய ஒரு ஒரு போராட்டத்தில் இருக்கிறீங்க. அதன் மத்தியில நீங்க ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் போது உங்களுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சி வருமா வராதா? அப்ப அதுதான் சொல்றாரு, தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு சிறையிருப்பை கொடுத்து அவர்களை திருப்பி அவர்களுக்கு களிப்பையும் மகிழ்ச்சியையும் கட்டளையிடுகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
களிப்புனா என்ன, மகிழ்ச்சினா என்ன?
மகிழ்ச்சினா சந்தோஷம்.
ம்.
களிப்புனா சந்தோஷத்தோட மேல.
ம்? சந்தோஷங்கிறது வேற, மகிழ்ச்சிங்கிறது வேற, களிப்புங்கிறது வேற. எல்லாமே ஒண்ணும் கிடையாது, எல்லாமே ஒண்ணு கிடையாது, எல்லாமே வெவ்வேறு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென். அல்லேலூயா. சந்தோஷம் என்பது அந்த நேரத்துல மட்டும்தான். மகிழ்ச்சி என்பது நித்திய நித்தியமாய் இருக்கக்கூடியது. அல்லேலூயா. களிப்பு என்பது இப்ப ஒரு கேம் விளையாடுறாங்க, ஜெயிச்சிட்டாங்க, அந்த சந்தோஷத்தை எப்பவுமே கொண்டாடிட்டு இருப்பாங்களா? அந்த நேரம் மட்டும்தான். அதான் களிப்பு. புரியுதா? அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது. அப்போ தேவன் நினைத்தால் மாத்திரமே சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்க முடியும்.
ஆமென்.
நீ எதிர்பார்க்கிற நேரத்தில் உன் வேணுங்கிற சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் என் தேவன் சிறையிருப்பிலிருந்து உன்னை மீட்டெடுத்தால் மாத்திரமே அந்த மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் உனக்கு கொடுக்க முடியும்.
ஆமென். அல்லேலூயா.
தேவனால் மாத்திரமே முடியும். அது இயேசுக்கு தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு கொடுத்தார். இயேசு ஒவ்வொரு ஜனங்களுக்கும் கொடுத்தார். இன்னைக்கு வாஞ்சிக்கிற, விருப்பப்படுகிற, வா- பாரப்படுகிற, கூக்குரலிடுகிற எல்லாருக்கும் அவர் கொடுக்க வல்லவராயிருக்கிறார்.
ஆமென்.
நீ வாஞ்சித்தா, நீ முறையிட்டா, உன்னுடைய சிறையிருப்பை அவர் மாற்ற வல்லவராயிருக்கிறார். இன்னைக்கு அர்ப்பணிச்சு கொடுங்க. தாவீது தன்னுடைய சிறையிருப்பிலே ஆண்டவரை நோக்கி கூப்பிட்ட போது அவருடைய சிறையிருப்பை மாற்றினார். இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய சிறையிருப்பிலே ஆண்டவரை நோக்கி கூப்பிட்ட போது அவருடைய சிறையிருப்பை மாற்றினார்.
ஆமென்.
இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களிலே ஜனங்கள் தங்களுடைய சிறையிருப்பை சொல்லி கூப்பிடும் போது அவருடைய சிறையிருப்பை இயேசு கிறிஸ்து மாற்றினார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் எந்த சிறையிருப்பில் இருந்தாலும் பரவாயில்ல, இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. உங்களுடைய சிறையிருப்பை அவர் மாற்ற வல்லவராயிருக்கிறார். எல்லாரும் அர்ப்பணிச்சு கொடுப்போம். இந்த வார்த்தைகளால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.